ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். நேற்று வந்து ஒரு ஹைப்போட வந்து சீரியலை வந்து முடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த மாதிரி வந்து ரோகிணி வந்து ரெண்டாவது கருத்தரிக்கிற விஷயமா தான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து மீனா வந்து ஸ்ருதிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு சொல்ல, அதுக்கப்புறம் விஜயா வந்து ரோகிணிட்ட வந்து கேட்குற மாதிரி. இப்போ அப்படி என்னதான் நடந்திருக்கு, ரோகிணி இந்த விஷயத்தையும் எப்படிதான் சமாளிக்கிறாங்க அப்படின்றத பார்த்தரலாமா? எப்படியும் நீங்கள் எல்லாருமே வந்து கெஸ் பண்ணிருப்பீங்க. நம்மளுமே நம்ம வீடியோவில் நேத்தே வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். அதே தாங்க அதே தாங்க நடந்திருக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம சீரியலுக்குள்ளார போகலாம். இப்போ வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, ரோகிணியை வந்து சீதா ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் பார்த்தேன். அப்போ வந்து அங்கே விசாரிச்சப்போ அங்கே இருந்த பொண்ணு வந்து சொன்னாங்க, ரெண்டாவது கருத்தரிக்கிற விஷயமா தான் ரோகிணி வந்து ஏதோ செக்கப்காகலாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னதும், என்ன சொல்றீங்க மீனா, அவங்களுக்கு தான் இன்னும் ஃபர்ஸ்ட் பேபியே பிறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்ல, அதுதான் ஸ்ருதி எனக்கும் வந்து ரொம்ப ஒரே ஷாக்கிங்காக இருக்கு, இந்த விஷயத்த வந்து என்ன பண்றது அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தெரியல அப்படின்னதும், அதனால என்ன இப்போதான் வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சுல, வாங்க அவங்ககிட்டயே என்ன ஏதுன்னு கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. ஐயோ ஸ்ருதி இருங்க இருங்க, இப்படிதான் போன தடவை என்ன ஏதுன்னே தெரியாம நான் வந்து வீட்டுல சொன்னதுனால பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால இப்போ இந்த விஷயத்துல நம்ம வந்து பொறுமையாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்ருதி வந்து, ஐயோ மீனா எப்படி இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு பொறுமையா இருக்க முடியும், எனக்கு வந்து தலையே சுத்துது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கும் அதே மாதிரிதாங்க இருக்கு, ஆனா வேற வழி இல்லை ஸ்ருதி, இது வந்து அவங்களா உண்மையை வந்து வெளியில சொல்ற வரைக்கும் நம்ம பொறுமையா இருந்துதான் ஆகணும், இல்லைன்னா வீட்டுல வந்து பெரிய இஷ்யூ ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு போறாங்க ஸ்ருதி. ஆனா உடனே ரவிட்ட வந்து சொல்லிடுறாங்க, என்ன சொல்ற நீ, ஏதாவது கனவு கினவு கண்டியா அப்படின்றாங்க. நான் எதுக்குடா கனவு காண போறேன், உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ரவி. உடனே ஸ்ருதி வந்து அது வந்து அது வந்துன்றாங்க. இப்போ வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது, வீட்டுல தெரிஞ்சா பெரிய இஷ்யூ ஆயிடும், சொல்லு உனக்கு எப்படி இது தெரிஞ்சது அப்படின்னது, இந்த மாதிரி மீனா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அண்ணி சொன்னா அதுல ஏதாவது உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து சொல்றாங்க. அப்ப நான் சொன்னா இருக்காதா அப்படின்றாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னதும், சரிப்பா இப்பயும் நம்ம என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னதும், வேணாம் வேணாம் நீ ஏதாவது வந்து தெரியாம கேட்க போய் அது வந்து பெரிய பெரிய பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே, மீனா கூட அதான் சொன்னாங்க, வீட்டுல தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு தான் சொன்னாங்க, யாருக்கும் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க அப்படின்றாங்க ஸ்ருதி. அப்புறம் ஏன் என்கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்கிறாரு ரவி. என்னால ஒரு விஷயத்தெல்லாம் அப்படியே மனசுலயே வச்சுக்கலாம் முடியாது, உடனே அதை யார்ட்டையாவது வந்து கொட்டிடணும், இப்ப வந்து நான் வந்து ஃப்ரீ ஆயிட்டேன், நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூலா சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே ரவி வந்து ஐயோ என்னடா இது எம் நம்ம மண்டையில ஏத்தி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த விஷயத்த வந்து முத்துட்ட வந்து சொல்றாங்க. டேய் என்னடா சொல்ற, உண்மையாவா சொல்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எப்படிரா, ஆனா இந்த பார்லர் அம்மா ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பண்ணுதுன்னு எனக்கு ஆரம்பத்துல இருந்து ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்தது, ஆனா அது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே.
ஏண்டா ரெண்டாவது கருத்தரிக்கிற மாதிரி இருந்தாதுன்னா ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு போவாங்க, மொத குழந்தைக்கு அப்படி சொல்ல முடியாதுல்ல அப்படின்றது என்னடா ஒளர்ற அப்படின்றாரு. ஆமாடா நானே ஒளர்றல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயம் முத்து, இந்த விஷயத்தை வந்து நீ விளையாட்டுத்தனமா எதுவும் கேட்டு கேட்டு வச்சிடாத, வீட்டுல வந்து பெரிய பிரச்சனையாயிடும் சரியா, இந்த விஷயத்தை வந்து யாருக்கும் தெரியாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்கிட்ட ஏன்டா சொன்ன அப்படின்ட்டு முத்து வந்து கேட்க, இல்ல இல்ல ஸ்ருதி வந்து யார்ட்டையும் சொல்லாதன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட சொன்னா, ஆனா என்னால வந்து அதை வந்து அப்படியே வச்சுக்க முடியல, நான் வந்து உன்கிட்ட சொல்லிட்டேன்ப்பா, ஆனா நீ யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ முத்துக்கு வந்து பயங்கரமா குழம்பிடுது. ஆனா வந்து முதல்லயே தான் அண்ணாமலை சொல்லி வச்சிருக்காருல, எந்த விஷயம்னாலும் டைரக்டா வந்து வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லக்கூடாது, எதுனாலும் என்ன தனியா கூப்பிட்டு சொல்லுன்னு சொல்லியிருக்காருல, அதனால அண்ணாமலையை வந்து மாடி கூட்டிட்டு போய் முத்து வந்து சொல்றாரு. என்னடா சொல்ற நீ, பக்கத்துல வா ஊதி காட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பா நான்லாம் குடிக்கலப்பா, நான் குடிச்சிருந்தேன்னா ஹாலில் நிக்க வச்சு எல்லாரும் முன்னாடி தானே சொல்லியிருப்பேன், இப்ப நான் தனியா கூப்பிட்டு சொல்ல மாட்டேன்ல, நிஜம்தான்ப்பா, ஆனா ஒண்ணுப்பா, இந்த பார்லர் அம்மா வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுதுன்னு எனக்கு எப்போல இருந்து டவுட் இருந்துட்டே தான் இருந்தது. பாத்தியாப்பா எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து மறைச்சிருக்கு, ஆனா வந்து இது எப்படிப்பா இது வந்து நடந்திருக்கும், எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்றாங்க. ஏ நீ பேசாம இரு, இந்த விஷயத்த வந்து அப்படியெல்லாம் வந்து கேட்கலாம் முடியாது, என்ன ஏதுன்னு நம்ம பொறுமையா தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்றாங்க. சரிப்பா சரிப்பா நீ ஏதாவது முடிவு பண்ணுப்பா, நான் வந்து இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்னு முத்து வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கீழே வர அண்ணாமலை வந்து விஷயத்த விஜயாட்ட வந்து கேட்குறாங்க. ஏன்னா முத்துவும் அண்ணாமலையும் பேசிக்கும் போது பார்லர் அம்மா வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அது அம்மா தானே, எந்த ஒரு விஷயம்னாலும் அம்மாவுக்கு வந்து தெரியாம இருக்காது அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அதனால இங்க வந்து விஜயாட்ட வந்து கேட்கும், என்னங்க சொல்றீங்க, நம்ம வீட்டு மருமகளை பத்தி இப்படி ஒரு வார்த்தை எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படின்றாங்க. இந்த பாரு விஜயா, இந்த வீட்டுல அதுவும் முக்கியமா மனோஜ் விஷயத்துல எந்த விஷயம் நடந்தாலும் உனக்கு வந்து தெரியாம இருக்கவே இருக்காது. நீ வந்து எவ்வளவோ விஷயத்த வந்து என்கிட்ட மறைச்சிருக்க, இந்த விஷயத்தை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு தான் கேட்கறேன், முதல்ல அதுக்கு வந்து பதில சொல்லு அப்படின்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா வந்து சொல்றாங்க, ஐயோ சத்தியமா எனக்கு இதை பத்தி எதுவுமே வந்து தெரியாதுங்க, இந்த விஷயத்தை இப்பயே என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து வேணாம் வேணாம் அவசரப்படாத விஜயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னங்க நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்த வந்து சொல்லிருக்கீங்க, இதை வந்து கேட்காம எப்படி இருக்க முடியும், உடனே நான் போய் இதை வந்து ரோகிணிட்ட கேட்க தான் செய்வேன் அப்படின்னு போயிட்டு ரோகிணி ரோகிணின்னு அவங்க ரூம் கதவை தட்டுறாங்க. உடனே மனோஜ் தான் வெளியில வராரு. என்னம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்கடா அவ அப்படின்னதும் உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோகிணி முதல்ல வெளியில வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பயந்துட்டு ரோகிணி வராங்க. அதுக்குள்ளார ரோ இவங்க ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாரும் விரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மீனாக்கு வந்து ஐயோ விஷயம் ஏதோ தெரிஞ்சிருச்சு போலயே அப்படின்ற மாதிரி மீனாக்கு வந்து தோணுது. இப்ப வந்து ரோகிணி வந்து வெளியில வராங்க. என்ன ஆண்டி ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. உடனே வந்து நீ வந்து ரெண்டாவது கருத்தரிக்கிறதுக்காக செக்கப் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் போனியா அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணிக்கு வந்து தூக்கி வாரி போடுது. சொல்லு அப்படின்னா நீ வந்து மொத தடவை எப்போ கருத்தரிச்ச சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயோ ஏதோ தெரிஞ்சிருச்சு போல இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரே பயமாயிடுது ரோகிணிக்கு. உடனே வந்து விஜயா வந்து சொல்றாங்க, இதை பாரு, உன்னை வந்து இந்த வீட்டுக்கு நான் தான் கூட்டிட்டு வந்தேன், நான் கூட்டிட்டு வந்த மருமகனி, நான் வந்து உன்னை தலை மேல தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கேன். ஆனா நீ வந்து ரெண்டாவது கருத்தரிக்கிற விஷயமா செக்கப்க்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க அப்படின்ற மாதிரி இப்ப வந்து நியூஸ் வந்திருக்கு. இது வந்து உண்மையா சொல்லு, உன் வாழ்க்கையில வந்து என்ன நடக்குது, உன் லைஃப்ல என்ன மர்மத்தை வந்து நீ வந்து வச்சிருக்க, உன்னை பத்தி எதுவுமே வந்து எனக்கு வந்து தெரியல அப்படின்னா உன் வாழ்க்கையில வந்து என்னத்தை நீ வந்து மறைச்சு வச்சிருக்க, இப்ப நீ எல்லா உண்மையும் இப்ப சொல்லிதான் ஆகணும், சொல்லு, எப்ப நீ மொத தடவை கருத்தரிச்ச, அப்ப நீ ஹாஸ்பிட்டல் போனியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அப்ப நீ எப்ப மொத தடவை கருத்தரிச்ச சொல்லு அப்படின்னதும் உடனே வந்து பயங்கரமா அப்படியே ரியாக்ஷன்லாம் காட்டிட்டு ஓன்னு அழறாங்க. அழுதுட்டு போயிட்டு சோஃபால வந்து உக்காடுறாங்க. உடனே முத்து வந்து அப்படியே வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு போய் அண்ணாமலைகிட்ட சொல்றாரு, அப்பா அம்மா கேட்டதுக்கு பதில் சொல்லாம இது என்னக்கா என்னப்பா உட்காந்து அழுதுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் ரோகிணியோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மனோஜ் வந்து, ரோகிணி என்ன ரோகிணி இதெல்லாம், அம்மா வந்து என்னவோ சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்ன வந்து ஏதோ அழுதுட்டு இருக்க, என்ன நீ கன்சீவ் ஆனியா, ஃபர்ஸ்ட் டைம் கன்சீவ் ஆனியா, எப்போ, அப்படியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேக்குறாங்க. என்ன சொல்றாங்க, இது உண்மையா அப்படின்றலாம் வந்து கேக்குறாங்க மனோஜ். உடனே ரோகிணி வந்து சொல்றாங்க, ஆமா நான் வந்து கன்சீவ் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே விஜயா வந்து கேக்குறாங்க, என்னது கன்சீவ் ஆனியா அப்படின்னா அது எப்போ, கல்யாணத்துக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தூக்கி வாரி போட்டுருது ரோகிணிக்கு, என்னடா இப்படி ஒரு கேள்வி கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு. உடனே ரோகிணி வந்து, என்ன ஆண்டி நீங்க இப்படி எல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. பின்ன வேற எப்படி கேட்க சொல்ற, சொல்லு எப்ப நடந்தது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மனோஜும் கேக்குறாங்க, என்ன ரோகிணி நீ வந்து கன்சீவ் ஆனியா, எப்போ, என்கிட்ட நீ எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமா நான் வந்து கன்சீவ் ஆனேன், கொஞ்ச நாள் இருக்கும், ஆனா அது வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு, நம்ம குழந்தை வந்து இந்த உலகத்தை பார்க்காமலே நம்மளை விட்டு போயிடுச்சு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. உடனே விஜயா வந்து அப்படியே பாக்குறாங்க. எல்லாரும் அவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜயா. ஆமா ஆண்டி நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கன்சீவ் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் நீ இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லல அப்படின்றாங்க. கன்ஃபார்ம் ஆனதும் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா அப்பதான் வந்து எங்க அப்பா வந்து ஜெயிலுக்கு போன நியூஸ் வந்தது, எனக்கு வந்து அப்படியே தலையே சுத்திடுச்சு, அதையே நினைச்சு நினைச்சு நான் வந்து அழுதுட்டே இருந்தேன், வேற எதையுமே என்னால நினைக்க தோணல, அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லயே எனக்கு வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழறாங்க. உடனே விஜயாக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்கி போயிடுது. எல்லாரும் அப்படியே ரோகிணியே பார்த்துட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்ப வந்து ரோகிணி வந்து சொல்றாங்க, இந்த வீட்டுல யாராவது எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்காங்க, என்னால் இங்கே நிம்மதியாகவே இருக்க முடியல அப்படின்னதும் உடனே விஜயா சொல்கிறாங்க, எல்லாம் இந்த பூ கட்டுறவ தான், அவள் தான் தேவையில்லாமல் உன்னோட விஷயத்தில் வந்து மூக்க நுழைச்சிட்டு இருக்கா அப்படின்றதும் உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னால் பயந்துட்டு பயந்துட்டுலாம் இங்கே இருக்கவே முடியாது, எனக்குன்னு ஒரு ப்ரைவசியே இல்லை, என்னால் வந்து சுதந்திரமாக இந்த வீட்டில் இருக்கவே முடியல, பேசாமல் நான் வந்து தனியாக போயிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த குண்டை தூக்கி போடுறாங்க ரோகிணி. உடனே விஜயா வந்து ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக ரோகிணி இந்த தடவையும் அடுத்த பொய்யை சொல்லி தப்பிச்சிடுவாங்க. ஆல்ரெடி வந்து கன்சீவ் ஆனதான், ஆனால் அது அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்றத தான் சொல்லுவாங்கன்றதை நம்ம எல்லாருமே நேத்தே வந்து கெஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து அதையே தான் இவங்க வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ரோகிணி மாட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் டைரக்டர் வந்து நமக்கு ஹிண்ட் கொடுத்துட்டே இருக்காரு. சரி போங்க போங்க டைரக்டர், நீங்கள் எவ்வளோ தூரம் போறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோமே. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எப்படி உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னதும், எனக்கு என் புருஷன் சொன்னார் அப்படின்னதும், எனக்கு முத்து சொன்னா, எனக்கு ரவி சொன்னா, எனக்கு ஸ்ருதி சொன்னான்னு போக, அப்புறம் கரெக்டாக மீனாட்டை வந்து நிற்க போகுது. நாளைக்கு மீனாவை போட்டு தாளிச்சு எடுக்க போகிறாங்க விஜயா, அதுதான் நடக்க போகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து ரொம்ப உத்தமமா என்னோட விஷயத்துல தலையிடாதீங்கன்னு நான் தான் சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து மீனாவை வந்து கரிச்சு கொட்ட போறாங்க. இதே சீனை திரும்ப திரும்ப பார்த்து எங்களுக்கே அலுத்து போச்சு. ஸோ இப்படி வந்து ரோகிணி தப்பிக்க தான் போறாங்கன்னா அப்புறம் எதுக்கு வந்து மீனா மூலியமா இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை வந்து இங்கே கொண்டு வரணும்? தேவையில்லாம நீங்களே ஒரு ஹைப்பு கொடுப்பீங்க, அப்புறம் தேவையில்லாம நீங்களே வந்து அதை ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. இதே மாதிரி தான் தமிழும் சரஸ்வதியும்ல அர்ஜுன் பண்ற எல்லா தப்பையும் டைரக்டர் வந்து இல்லை இல்லை இல்லைன்ற மாதிரி பார்த்துட்டு கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எபிசோட்ல வந்து எல்லாரும் மன்னிக்கிற மாதிரி காட்டிட்டாங்க. அந்த மாதிரி ரோகிணி கீது காட்டிட்டு வரோம், ஆனால் வாய்ப்பு இல்லையே. ஏன்னா விஜயாவோட குணம் வந்து அது கிடையாதே. ஒரு ஏழு வயசுல ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் போது கண்டிப்பா விஜயா வந்து அதை சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த நாள் எந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போதான் டைரக்டர் வந்து வெளியில கொண்டு வராருன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.